எனக்கும் இருந்தது அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன். இல்லைன்னா டிப்ரெஷன் ஆக்சுவலி எனக்கு பின்னாடி தான் தெரியும்.
அது டிப்ரஷன்னு.
அந்த சுச்சுவேஷன் டிப்ரெஷன் தான் எனக்கு அப்போ தெரியாது.
ஓகே.
சரி, ஒன் நைட்டில் நம்ம பெரிய விஷயம்னா தூக்கம்.
கரெக்ட்.
தூக்கத்துல தான் நம்ம எல்லாமே பேலன்ஸ் பண்றது இல்லையா? ஸோ அது இல்லாம போகும்போது, ஏன்னா அந்த அனஸ்தீஷியா கொடுக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கணும். அது எனக்கு தெரியாது. ஸ்பைனல் தான் கொடுத்தேன். ஸோ அது இல்லாம யாருமே சொல்லி கொடுக்கல. ஸோ அது இல்லாம ஒரு 2 வீக்ஸ் தூக்கமே இல்லை. நான் 24 ஹவர்ஸ்ல மேக்ஸிமம் 1 ஹவர் தான் தூங்குவேன்.
ஆ.
அது பெயின் கில்லர் சாப்பிட்டதுக்கு அப்புறம். ஜஸ்ட் பேபி வந்தா அதே பார்க்கறதுக்கோ அதை என்ஜாய் பண்றதுக்கெல்லாம் மூடே இல்லை.
ஆமாமா.
நான் ரொம்ப அந்த வெட்டான க்ளோத் எல்லாம் அப்படி தலைக்கு சுத்தி ஃபீட் பண்றதுனால ரொம்ப சாப்பிடவும் முடியாது மெடிசின்ஸ். ஸோ அப்படியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த டைம்ல அப்படியே ஃபேஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் இதோட பாகமா இருந்ததா அப்படி.